மரபுவழி வேளாண்மை யூடியூப் சேனல் வணக்கம். நான் உங்கள் முனீஸ்வரன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நம்ம மதுரை ஏர்போர்ட்டில் சிந்தாமணிக்கிட்டே இருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா முக்குடின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கிட்டே இப்போ வந்து மரக்கன்று வைக்கக்கூடிய பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மரக்கன்றை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கால் ஏக்கர்கிட்ட வச்சாச்சு. மரம் நடவு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த அதுக்கான பதிவு தான் இது. எப்படி மரம் வச்சுருக்கோம் எப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரைட்டியே வைக்கலை, எல்லா வெரைட்டியுமே வைக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸ்டார் ஃப்ரூட், வாட்டர் ஆப்பிள், மாதுளை, கொய்யா, சிவப்பு கொய்யா, வெள்ளை கொய்யா, பீட்ரூட் கொய்யா, பலாலே மஞ்சளும் சிவப்பும், தென்னை, நாட்டு தென்னை. அப்புறம் பார்த்திங்கன்னா வேலியோரங்கள் பார்த்திங்கன்னா டிம்பர் மரங்கள். டிம்பர் மரம்னு பார்த்தோம்னா மலைவேம்பு, மகோகனி, ஈட்டி, வேங்கை, கருங்காலி, இந்த மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. அது போக பார்த்திங்க அப்படின்னா மாதுளை, சாத்துக்குடி, எலுமிச்சை, சாத்துக்குடியிலே ரெண்டு வெரைட்டி, சப்போட்டா, இது எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து வைக்கிறோம். அப்போ இங்கே வந்து மரம் வந்து எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னாக்க, வேலியோரம் வரக்கூடிய குழிகளில் இப்போ வந்து குழி எடுத்துக்கூடிய அமைப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பத்தடிக்கு ஒரு குழி வருது. இருபது அடிக்கு ஒரு இடங்கள்ல பார்த்திங்கன்னா நம்ம ஜேசிபி இயந்திரத்தின் மூலிமா நம்ம வந்து குழி எடுத்துருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இங்கே ஒரு இங்கே ஒரு குழி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு குழி இருக்கும். அதுக்கடுத்து அங்கே ஒரு குழி இருக்கும். அதுக்கடுத்து இங்கே ஒரு குழி இருக்குது. அப்போ இந்த வேலி நம்ம காடு வரப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய குழி, அதாவது ஜேசி பெரிய குழின்னு சொல்கிறது நான் ஜேசிபி வச்சு எடுத்த குழி சொல்கிறேன். அதுக்கு இந்த பெரிய குழிக்கெல்லாம் நடுவில் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன குழி எடுத்திருப்போம். நம்ம கைட்டு நம்ம ஆட்கள் வந்து எடுக்கக்கூடிய கைட்டு எடுக்கக்கூடிய இயந்திரமாக தான் அது, ஏர்த்தாகிறது தான் அதில் எடுக்கக்கூடியது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே ஜேசிபிட்டு எடுத்த குழி இருக்குது. அதுக்கடுத்து நடுவில் பார்த்தீங்கன்னா பத்தாவது அடியில் இங்கனக்குள்ளே ஒரு குழி. இப்போ இந்த மாதிரி ஸ்பேஸ் இப்போ ரெண்டு குழிக்கு நடு நடுவில் ஒரு ஒரு குழி இருக்குது. அப்போ இதுதான் இப்போ இங்கே எடுத்துருக்கக்கூடிய குழி எடுத்துருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இங்கே எப்படி மரம் வைக்கிறோம், எப்படி திட்டம் போடுறோம் அப்படின்னாக்க, இந்த ஜேசிபிட்டி எடுத்த குழியில் பெரிய குழியில் எல்லாமே பெரிய பெரிய மரங்கள். பெரிய மரங்கள் அப்படின்னாக்க எந்த மாதிரி வருது அப்படின்னா தென்னை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலத்தை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் மாந்தோப்பு இவங்க நிலமே இருக்கிறனால மாமரங்கள் உள்ளே கொண்டு வரல. ஒரு வேளை மக்கள் வந்து இருக்குது அப்படின்னாக்க தென்னை, மா, பலா, நாவல், அப்போ இது வந்து முதல் ரகமாக வச்சுருந்துருப்போம். இங்கே மா இல்லாதனால என்ன பண்ணுறோம்னா ரெண்டே ரெண்டு ரகம்தான். அப்போ தென்னை, சப்போட்டா, எலுமிச்சை, நார்த்தை, இது எல்லாமே இந்த மாதிரி இருக்கக்கூடியது.
நம்ம வாட்டர் ஆப்பிள்லேருந்து நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வரைக்கும் எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய குழியில் தான் வந்துடும். அப்போ இது எல்லாமே பெரிய குழியில் திட்டமிட்டுக்கிறோம். எப்படி திட்டமிட்டுக்கிறோம் அப்படின்னாக்க, இப்போ இந்த பெ இதுலேயே இருக்கிறதுலே பெரிய மரம் பார்த்திங்கன்னா நாவலும் பலாவும் தான் இப்போதைக்கு பெரிய மரம். இது கூட சேர்ந்தது பார்த்திங்கன்னா தென்னை இருக்குது. அப்போ என்ன என்னுடைய இன்னொரு ஒரு ஒரு நான் ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, தென்னையை எப்பயுமே தோப்பாக நான் வைக்கவே மாட்டேன். தென்னைன்னு இல்லை, பொதுவாக எந்த பயிருமே தோப்பாக வைக்க மாட்டோம். அதில் மற்ற மரங்கள் உள்ளே ஊடு உள்ளே நம்ம வந்து கொண்டு வந்தாலும் கண்டிப்பான முறையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தென்னையை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு வர மாட்டோம். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, தென்னையை பார்த்திங்கன்னா வேலி ஓரமே வச்சுருவோம். இப்போ ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வைக்கக்கூடிய அளவை விட ச வெளில உள்ள மக்கள் வந்து தோப்பாக வைக்கிறத விட நம்ம வேலியோரங்கள் வைக்கப்படும் போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கன்றுகள் பிடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏக்கரில் வைக்க வேண்டிய தென்னை பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் வரப்பு ஓரங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் வச்சிடலாம். இதனால் என்ன பெனிஃபிட், நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டு ஏக்கரில் ஒரு ஏக்கர் பயிர் வந்து பார்த்திங்கன்னா வேலி ஓரமே கிடச்சிக்கிறோம். நம்மளுக்கு ரெண்டு ஏக்கரும் உள்ள ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுதான் எங்களுடைய அடிப்படை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடர் நடவு கிடையாது. பத்தடிக்கு ஒரு ஒரு மரத்துக்கு பத்தடி கேப்பு இருக்குது. அது என்ன ஏன் அப்படி பண்ணுறோன்றதையும் சொல்லிடுறேன் நான். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வ நம்ம அடுத்தடுத்து அடுத்து அறுவடை திட்டமிட்டு சரியான முறையில் நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். அப்போ தென்னை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க வேலியோரங்களில் பெறுது. வேலியோரங்களில் வைக்கப்படும் போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சராசரியாக நான் குறைஞ்சபட்சம் வெளில நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலேயே நீங்கள் போயிருங்க, இருபத்தி இருபது கீழே வராதிங்க. இருபத்தஞ்சிலேருந்து நீங்கள் நாற்பதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணால் வைக்கலாம்னு சொல்லிட்டு தென்னைக்கு இடைவெளி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது. வேலியோரங்கள் வைக்கப்படும் போது நம்ம சொல்கிறதுலேருந்து ஒரு அஞ்சு அடி நீங்கள் குறைச்சிக்கலாம். இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு அடி நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து வேலியோரம் வைக்கப்படும் போது கொடுக்கணும். அதோடைய ந சூழ்நிலையை பொறுத்து நம்ம இங்கே பண்ணிக்கணும். இப்போ இங்கே எப்படி பண்ணியிருக்குது அப்படின்னாக்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரெண்டு பெரிய பனை மரம் இருக்குது. அப்போ இது கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு மரம் வருது. அந்த மரத்தை நம்ம என்ன பண்ணிடுறோம்னா தென்னை மரம் வைக்கல. அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடியதை இப்போ ஏன்னா இதுவும் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வளர்த்தியாக போகக்கூடிய மரம்ன்றனால ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்றனால அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய குழியில் தான் நம்ம வந்து தென்னை வச்சுருக்கோம். அப்போ அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா வேலி ஓரங்கள் பூராமே இருபது அடிக்கு ஒரு குழியில் இருக்கக்கூடிய குழியில் பூராமே தென்னை மரம் வச்சுட்டோம். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு கிழக்கு மேற்கு வரப்பு. கிழக்கு மேற்கு வரப்புங்கும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடிக்கு ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இதே இது இப்போ நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலி இருக்கும். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு இல்லை நாற்பது அடிக்கு ஒரு தென்னை தான் இருக்கும். அப்போ அதுக்கு நடுவில் வேறு மரங்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு எளிமையாக புரியும் நினைக்கிறேன். இப்போ எந்த இடங்கள்ல எப்படி தென்னை இப்போ திட்டமிடணும்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து இருபது அடிக்கு ஒரு குழி எடுத்துக்கணும். உள்ளே இப்போ நிலத்துக்குள்ளே பாருங்களேன், இருபது அடிக்கு ஒரு குழி எடுத்துருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே எப்படி திட்டமிட்டிருக்குன்னா, இந்த பெரிய மரங்கள் உள்ளே வரக்கூடியதில் பெரிய மரம்னு பார்த்தோம்னா பலாவும் நாவல் மட்டும்தான். அப்போ இந்த பலாவும் நாவலும் எப்படி திட்டமிடுறோம் அப்படின்னா, நாற்பது அடிக்கு ஒரு இடங்கள்ல தான் இந்த பலான்றது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இங்கனக்குள்ளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலா இருக்குது. இந்த செடி இருபது அடியில் எலுமிச்சை, இந்த செடி இருபது அடியில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு நார்த்தை இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாக்க தான் பலா வருது. அப்போ இங்கேக்கும் அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி இடைவெளி வந்துட்டு பார்த்திங்கன்னா பலாக்கு இருக்குது. அப்போ இதுக்கு அடுத்து அடுத்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடிக்கு ஒரு பலா வருது. இந்த நமக்கு விருப்பப்படக்கூடிய இடங்களை நம்ம எவ்வளோ எண்ணிக்கை வச்சுருக்கோமோ, இப்போ ஒரு வேளை நான் வந்து சரி சரி இப்போ இருபது பலா இருபது நாவல் எடுத்திருந்தேன் அப்படின்னா ஒன்று விட்டு ஒன்று நான் பலாவும் நாவலும் வச்சுருந்துருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே நிலத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நாவல் மரம் உள்ள கொஞ்சம் மரம் பெரிய மரங்களே காய்க்கக்கூடிய மரங்களே இருக்கிறனால சும்மா ஒரு தேவைக்காக வெள்ளை நாவலும் கொஞ்சம் கருப்பு நாவலுமே தேவைக்கு மட்டும் ஒரு நாலு வெரைட்டி மட்டும்தான், நாலே நாலு கன்று மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உள்ளே வந்து நிலத்துல வந்து வைக்கலை. பலா வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கோம். அதனால் முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு வருஷைக்கு ஒன்றோ ஒரு மூணு வருஷைக்கு ஒரு பலா மூணு வருஷம் வருதுன்னா அதில் ஏதோ ஒரு இடங்கள்ல ரெண்டு இடங்கள்ல தான் நாவல் இருக்கும். அப்போ அப்படி தான் திட்டமிட்டிருக்கோம். இது போக இப்போ பெரிய குழியில் பலா வச்சுட்டோம், ஒன்று விட்டு ஒன்று நாற்பது அடியில் பலா வச்சுட்டோம். இதுக்கு அடுத்தாப்புல இடையில இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம எது எது வைக்கிறோம் அப்படின்னா எலும்பிச்சை, சாத்துக்குடி, நார்த்தை, கொஞ்சமாக சாம்பிளுக்காக ஆரஞ்சு எடுத்துருக்கோம். அப்புறம் முள் சீத்தா, ராம் சீத்தா, இது போக பார்த்திங்கன்னா சிறிய நெல்லி. இவங்க நிலத்துல பார்த்திங்க அப்படின்னா பெரிய நெல்லியும் இதில் நம்ம சேர்த்துக்கணும். பெரிய நெல்லி நம்ம இப்போ எடுக்கலை, அதனால வந்து பார்த்திங்கன்னா அதை நான் சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த சாம்பிளுக்காக நம்ம வந்து அவக்கோடா, நம்ம அந்த கிராம்பு பட்டை இந்த மாதிரி ஒரு சில இது எடுத்திருக்கோம். அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய பெரிய ரகங்கள் எல்லாமே இந்த பெரிய குழியிலே வந்துடும். இதில் ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கணும். இப்போ இங்கனக்குள்ளே பலா இருக்குது. அடுத்து எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் இங்கிட்டு பார்த்தாலும் நாற்பது அடிக்கு அப்பால தான் இருக்கணும். இங்கிட்டு பார்த்தா எங்கிட்டு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடிக்கு அப்பால தான் பலா இருக்கணும். இது போ இது இதே போல் இப்போ பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாத்துக்குடி. சாத்துக்குடியிலே நம்ம ரெண்டு ரகம் எடுத்திருக்கோம். இதில் ஒரு ரகம் சாத்துக்குடி. அப்போ இங்கே கூட சாத்துக்குடி இருக்குது. இதை சுற்றி பார்த்திங்கன்னா திரும்ப சாத்துக்குடி வராது.
பார்த்தீங்களா, எங்கேயுமே சாத்துக்குடி வராது. அப்போ இதுக்கு பக்கத்துலேயும் சரி, இந்த சைடும் சரி, எந்த சைடுமே சாத்துக்குடி வரக்கூடாது. சுற்றி உள்ள இடங்கள சாத்துக்குடியோ எலுமிச்சையோ நார்த்தையோ இந்த மாதிரி எந்த வெரைட்டியும் வராத அளவுக்கு திட்டமிட்டுக்கணும். அப்போ ஒன்று விட்டு ஒன்று மாறி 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 வர்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறது தான் இந்த இடங்கள்ல திட்டமிடுறது. எங்களுக்கு இதில் ட மரம் எடுத்து வைக்கிறதா எனக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது போக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு நான் வந்து சொல்லணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த ரெண்டு மரம் இருக்குது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா முள் சீத்தா இருக்குது. முள் சீத்தா கூட விடுங்களேன். இப்போ இந்த இந்த இடங்களை காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு மரம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு குழி எடுத்திருக்கோம். இப்போ இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் நடுவுலையும் குழி எடுத்திருக்கோம், மரக்கன்று வச்சுருக்கோம். இப்போ இங்கே ஒரு எலுமிச்சை வெரைட்டி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலா இருக்குது. அப்போ இது ரெண்டும் பெரிய மரம் தான். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா இருக்குது. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நாலு சதுரம் வருது இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்கனக்குள்ளேயும் மரம், அதுக்கு நேர் இருக்குள்ளேயும் மரம், அப்போ இதுக்கு நேர் இருக்குள்ளேயும் மரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரம். இப்போ இந்த நாலு பெரிய குழியும் போட்டோம்னா ஒரு சதுரம் வரும். இந்த சதுரத்தோட மையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சுருப்போம். இந்த செடி பார்த்திங்கன்னா நிரந்தரமாக காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய செடிகளை வைப்போம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி சின்ன குழியில் வைக்கக்கூடிய மரங்களை எது எதுன்னு பார்த்தோம்னா வெள்ளை கொய்யா, சிவப்பு கொய்யா, பீட்ரூட் கொய்யா, அப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை, அத்தி, சீத்தா, இது எல்லாமே இங்கே இருக்கும். இதில் நிரந்தரமாக காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா பீட்ரூட் கொய்யாவுடைய காய்ப்பு எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு தெரில, பட் ஆனால் இருக்கும்னு நினைக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளை, சீத்தா, அத்தி, இது மூணுமே நிரந்தரமாக காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த நிரந்தரமாக காய்ச்சிருக்கக்கூடியதுன்னு சொன்னோம் இல்லையா, மாதுளை, சீத்தா, அத்தி, இதில் சீத்தாவை மட்டும் என்ன பண்ணிடுறோம்னா எடுத்துடுறோம். ஏன் எடுத்துடுறோம்னா அது நிழல்லையும் வளரும், அதனால். அப்போ இந்த மாதுளையும் அத்தியும் இங்கே நம்ம சென்டரில் வைக்கிறோம். எந்த சென்டர்லனா இந்த நாலு குழி சொன்னோம் இல்லையா, பெரிய குழி ஒன்று ரெண்டு மூணு, இப்படி நாலு குழி இருக்கு இல்லையா, இந்த நாலு குழியோட மையத்தில் வைக்கிறோம். நீங்கள் வேணால் ஒரு பேப்பர் பேனை எடுத்துக்கிட்டு ஒரு நாலு புள்ளி வச்சு அதில் வந்து ஒரு நா அந்த நாலு புள்ளிலையுமே வட்டம் போட்டிங்கன்னா மையத்தில் மட்டும் கொஞ்சம் கேப் விழுவும். அந்த கேப் இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு நா அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பலாவோ இந்த எலுமிச்சை இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா மரம், இந்த சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வளர்ந்துரும். அப்போ நடுவில் மட்டும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸை பயன்படுத்திக்கிறதுக்காக மட்டுமே இந்த இது. சரிப்பா, அப்போ நடுவில் என்ன வச்சுருக்க, இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல என்ன வச்சுருக்க அப்படின்னா கொய்யா, சீத்தா, நிழல் சார்ந்து வரக்கூடியதும் சீக்கிரமாகவே காய்ப்பு முடிக்கக்கூடியது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டு கொய்யா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையும் இருக்குது, சிவப்பு இருக்குது. ஒரு வருஷம் வெள்ளை வந்தால் ஒரு வருஷம் சிவப்பு வரும், அந்த மாதிரி தான் வச்சுருப்போம். அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நிழல் சார்ந்து வரும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாக்க இது வந்து பார்த்திங்கன்னா மூணு, இப்போ ஒரு நம்ம அளவு பண்ணுறதை பொறுத்து ஆறு மாதத்துலேயே காய்ப்பு ஆரம்பித்து எட்டு மாதத்துலேயும் காய்ப்பு வருது. அப்போ எட்டாம் மாதம் நம்ம வந்து காய்ப்பு அளவு பண்ணுறோம் அப்படின்னாக்க அடுத்த ஆண்டு ஒரு மூணு வருஷமோ மூன்று வருஷத்துலேயே காய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை முடிஞ்சு போயிடுது. அதனால தான் என்ன பண்ணுது அப்படின்னாக்க இந்த மாதிரியான இதில் வச்சுருக்குது. இப்போ பாருங்களேன், திரும்ப பாருங்கள் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இங்கனக்குள்ளே பலா இருக்குது. இங்கனக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்க இது சப்போட்டா இருக்குது. அங்கே நான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாத்துக்குடி இருக்கும். அப்போ அங்கே ஒரு மரம் இருக்குது. இப்போ இந்த நாலு சதுரத்தையும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதுளை இருக்குது. இப்போ இதே இது ஒரு இடங்கள்ல அத்தி இருக்கக்கூடிய இடம் எது? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வருஷம் போங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ இங்கனக்குள்ளே பலா இருக்குது, அங்கே ஒரு ஸ்பைசஸ் செடி வச்சுருக்கோம், அங்கே ஒரு சாத்துக்குடி இருக்குது. இது இப்படி ஒரு சதுரம் இருக்குது இல்லையா? அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மாதுளை இருக்குது. இதுக்கு அடுத்த சதுரத்தில் பார்த்திங்க அப்படின்னா அத்தி இருக்குது. இது அத்தி. அதுக்கு அடுத்து இருக்கிறதுல மாதுளை இருக்குது, அத்தி இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த நாலு சதுரத்துக்கும் வரக்கூடிய இடங்கள்ல மத்தியில் நமக்கு வந்து மாதுளையும் அத்தியும் மட்டுமே வரும். இந்த நேர் நேர் இருக்கிறதுல, இந்த மரங்களுக்கு நேர் இருக்கிறதுல இங்கிட்டு நேர் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா, இங்கிட்டு நேரில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு சீத்தா இருக்குது. அப்போ இங்கிட்டு நேரில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா இருக்குது. அப்போ இங்கிட்டு இருக்கக்கூடிய நேரில் பார்த்தோம்னா இதுக்குள்ளே என்ன செடி இருக்குது? கொய்யா இருக்குது. அப்போ இப்படி தான் இங்கே வந்து திட்டமிடுறோம். இது போக வேலி ஓரங்களில் டிம்பர் மரம் வைக்கிறோம். டிம்பர் மரங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல அஞ்சடிக்கும், வடக்கு தெற்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல எட்டு அடிக்கும்ன்றதை பிளான் பண்ணுறோம். அப்போ இங்கனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் அதே திட்டமிடலாம். பார்த்தீங்கன்னா கருங்காலி இருக்குது, வே வேங்கை இருக்குது, மகோக்கனி, இது கையா, இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், தேக்கு, ஈட்டி, மகோக்கனி, வேங்கை, இப்படி வந்து வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து மரம் வந்து வந்துடுது. அப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாழை தான் திட்டம் வரும். அப்போ இது வந்து நிழல் வந்து வந்தாலும் கூட நமக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக மட்டுமே நம்ம இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பண்ணுறோம். இது மாதிரி ஓரங்கள் ஏதாவது ஒரு மரம் இருக்குது, அதோட நிழல் வந்து பார்த்திங்கன்னா நிழல் சார்ந்து இருக்கக்கூடியது, நம்ம பகுதிக்கு நம்ம சீசனுக்கு ஏற்றாது இல்லாமல் இருக்கக்கூடியதில் ஏதாவது ஒரு மரங்கள் நீங்கள் வந்து அங்கே வந்து திட்டமிட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ தெளிவாக சொன்னேனான்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லிட்டேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக நீ வந்து தொடர்பு கொள்ளலாம். இப்போ லாஸ்ட்டாக சொன்ன விஷயத்தை மட்டும் திரும்ப சொல்கிறேன். ஏதோ ஒரு நிழல் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆலமரம் இருக்குது. அப்போ அது வந்து என்ன பண்ணுறோம்னா அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது நேராக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வைக்கலை, அதெல்லாம் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அப்போ நம்ம அங்கே என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து கொஞ்சம் நிழல் சார்ந்து இருந்தாலும் நல்லா வளரும் இல்லையா? இந்த உதாரணத்துக்கு நான் வந்து ஆரஞ்சு கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வைக்கிறோம். அப்போ கொஞ்சம் ரேர் வெரைட்டி பார்த்திங்கன்னா அந்த அவகோடா, ரம்பூட்டான் இந்த மாதிரி ஒரு சில வெரைட்டி எடுத்துருக்கோம். அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் நிழல் விழுகுதோ, இப்போ இங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து பனை மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிழல் விழுகுது. அப்போ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நிழல் விழுகுமோ அங்கங்கெல்லாம் நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து வச்சு இது பண்ணிக்கிறோம். இப்படி தான் முழுசாக நம்ம இடத்த பயன்படுத்திக்கிறோம். அப்போ இப்படி வைக்கப்படும் போது என்ன ஆகும்னா, இப்போ இந்த பத்தடிக்கு ஒரு இடைவெளி இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா என்ன இது வந்து களை மாதிரி உங்களுக்கு தெரியலாம். உள்ளே இருக்கிறது குழி எடுத்து என்னப்பா இப்படி களையை முளைக்க விட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். இது வந்து களை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிர் உள்ளே வச்சுருக்கோம். இப்போ இந்த எங்களுக்கு வந்து சொட்டு நீர் வர்றதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு பத்து இருபது நாள் லேட் ஆனதுனால வச்சுட்டோம். இல்லைனா இது வந்து பத்து நாளைக்கு முன்னாடி பாஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த மரம் வந்து வை நடவு பண்ணுறது. அதனால் இப்போ இன்னும் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கம்பல்சரி பார்த்திங்கன்னா இதில் வந்து உள்ள டிராக்டர் உழவு ஓட்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நம்ம பத்து அடின்றப்ப பெரிய டிராக்டரே போயிட்டு வரும். உழவு ஓட்டி உழவு ஓட்டி உள்ளே ஏதாவது ஊடு பயிர் வச்சுக்கலாம். அப்போ நான் வந்து பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா வட்டப்பாத்தி போட மாட்டேன் மரத்துக்கு வந்து. அப்போ வட்டப்பாத்தி போடாதனால என்ன ஆகும், தண்ணி அரை மணி நேரம் விட்றத ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து விட்டோம்னா அப்போ என்ன ஆகும், சுற்றி இப்போ இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி சுற்றளவில் தண்ணி பாஞ்சிருச்சு. அப்போ நம்ம இன்னும் அடுத்து பாய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா அதிகப்படியாக போகும். அப்போ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்துட்டு நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இடங்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அப்போ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கு போட்டு எல்லாமே நம்ம வச்சிருக்கக்கூடிய எத்தனை மரம் வச்சுருக்கோம் என்னன்னு கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரில் வச்சுருக்க மரங்கள் கண்டிப்பான முடியல. வெளியில் நீங்கள் உள்ள நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரில் வைக்கக்கூடிய மரங்களில் நம்ம இந்த ஒரு ஏக்கரில் வச்சுருக்கோம். எந்த பயிருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் ஏன் அந்த மாதிரியே இந்த இப்போ ஏன் இந்த ஒவ்வொரு மரத்துக்கு நடு நடுவில் ஒரு கொய்யா வச்சுருக்கோம் அப்படின்னாக்க, கொய்யாவுடைய காய்ப்பு மூணு வருஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது காய்ச்சா நமக்கு போனஸ், இல்லைனா விட்டுரும், அவ்வளோதான். அதை வெட்டி மலிச்சு நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு இந்த பெரிய மரங்களை பராமரிச்சுக்க வேண்டியதான். அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன வரும், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மரங்கள் காய்ப்பு வரும்போது பார்த்திங்கன்னா அது வந்து காய்ப்பு முடிஞ்சிடும். அப்போ அது வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். இப்படி இடங்களை திட்டமிடுறோம். இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி, அன்னாச்சி இதெல்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே எப்படி பராமரிக்கிறாங்க பார்த்துட்டு அதெல்லாம் மேற்கொண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. நான் நான் ப இதை முழுசாக அப்லோட் பண்ணாலும் சரி, இல்லை பாதியாக போடுறேன், எப்படின்னா ஒரு வழியாக போடுறோம். இதுதான் இங்கே வைக்கக்கூடிய மரம் வைக்கக்கூடியது. இதே அமைப்பில் தான் நான் வந்து மரம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மெத்தடு பிடிச்சிருந்தா நீங்கள் அவங்கவுங்க தோட்டங்களில் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.